வணக்கம். போன முறை ஒன்றாவது பாகத்தினை நம்ம உடம்பினை சக்தியூட்டும் பயிற்சியினை கவனித்தோம். அந்த பயிற்சிக்கும் அடுத்தபடியாக பாகம் இரண்டு சக்தியூட்டும் பயிற்சியினை நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். இந்த பயிற்சி எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து அதாவது இப்போ கை இருக்குது, கையை வந்து நான் இப்படி விரலை ஃப்ரீயாக விட்டுருக்கேன். இதை லேசாக டைட் பண்ணுறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் மத்தியமமான டைட், சரிங்களா? அதுக்கப்புறம் ஃபுல் டைட் பண்ணுறோம். அப்புறம் திருப்பி ஃபுல் டைட்லேருந்து மத்தியமமாக ஃப்ரீ பண்ணுறோம். அப்புறம் ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுறோம், சரிங்களா? இதில் வந்து டபுள் பிரீத்திங் வரும். இந்த இப்படிங்கிற பிரீத்திங்கும் சேர்ந்து வரப்படும் பார்த்துக்க ஒரு சில இடத்துகளில் அதை நீங்கள் வந்து கவனித்து செய்து வேண்டும். சரி, அடுத்த பயிற்சி நம்ம ஆரம்பிப்போம். நன்றி அனைவருக்கும். தோள்பட்டையில் இப்படி ரெண்டு கைகளை வைத்துக்கொண்டு இப்படி ஒரு மூன்று முறை அல்லது ஒரு ஐந்து முறை இப்படி செய்து வேண்டும். அதுக்கு பின்பாக இந்த கழுத்து இருக்கு பார்த்தீங்களா, கழுத்தில் ஃப்ரண்ட் சைடு அதாவது லைட்டாக டைட்டு, அப்புறம் ஆஃப் டைட்டு, ஃபுல் டைட்டு, அப்புறம் ஃபுல் டைட்டை ரிலீஸ் பண்ணுறோம், அப்புறம் ஆஃப் டைட்டை ரிலீஸ் பண்ணுறோம், அப்புறம் ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி. அப்புறம் இந்த பக்கம் லெஃப்ட் சைடு, அப்புறம் ரைட் சைடு, சரிங்க. அதுக்கப்புறம் கழுத்தை பாருங்க, இப்படி பண்ணிவிட்டு இப்படி கிளாக் வைஸ் ஆண்டி கிளாக் வைஸாக இப்படி சுற்றிக்க வேண்டியது. சுற்றி முடிச்ச பின்னாடி இந்த கையை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த கழுத்துக்கு கீழே இந்த இடுப்பு வர இந்த காலெல்லாம் அசையக்கூடாது, இந்த மாதிரி. சரி, பண்ணி முடிச்சுட்டு கையை வந்து இப்படி இடுப்பு வச்சுக்கோங்க, சரிங்களா? இடுப்பு வச்சுட்டு வந்துருங்க. கிளாக் வைஸ் ஆண்டி கிளாக் வைஸ் பண்ணி முடிச்சுட்டு இப்படி பண்ணிக்கிங்க. அப்புறம் இந்த விரல் இருக்குங்க, விரலை வந்து இந்த இடத்துல இப்படி வச்சு வச்சு கொண்டு போகணும், சரிங்களா? இந்த முதுகு தண்டு சைடில் வச்சு வச்சு கொண்டு போகணும். அது எப்படின்னா எப்படி. அதுக்கப்புறம் பிறகு இப்படி கொண்டு வச்சுட்டு அப்புறம் தலையில் கொட்டிக்கிறணும் லைட்டாக எல்லா பக்கமும். இது எதனாலனா அந்த தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய நரம்புகளில் ஏதாவது பிளட்டு கிளாட்டாக இருந்தால் அதை வந்து ரிமூவ் பண்ணிவிடும் பார்த்துங்க. பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் மசாஜ் பண்ணுற மணிக்கு இப்படி மசாஜ் பண்ணுற மணிக்கு பண்ணிக்கிறோம் தலை முழுவதும். இது பண்ணி முடிச்சுட்டு இந்த மூன்று விரல் இருக்கு இல்லைங்களா, இந்த பகுதியில் இந்த இடத்துல வச்சு, அதாவது இந்த இடத்துல லேசாக ஒரு பள்ளம் இருக்கும், அந்த பள்ளத்துக்கு வச்சு இப்படி கிளாக் வைஸ் ஆண்டி கிளாக் வைஸ் சுற்றி இப்படி கீழே இருக்கிறோம் தலையை. சரிங்களா? இந்த இப்படி கிளாக் வைஸ் சுற்றி ஆண்டி கிளாக் வைஸ் சுற்றி அப்படி இது மாதிரி ஒரு மூன்று முறை ஐந்து முறை வச்சுக்கணும். சரிங்களா? பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கை இருக்கு இல்லைங்களா, கை இந்த ஆர்ம்ஸ் இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்த வந்து டைட் பண்ணுறோம். டைட் பண்ணிவிட்டு ஃப்ரீ பண்ணுறோம். Right side, left side, right and left and right and left, இப்படி ஒரு மூன்று முறை ஒரு ஐந்து முறை. சரிங்களா? இது பண்ணி முடிச்சிட்டோம். பண்ணி முடிச்சுட்டு பாடி ஃபுல்லாக டைட் பண்ணுறோம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த இடம், இந்த பகுதி, தொடை, அப்புறம் பெட்டாக்ஸு, ஜஸ்ட்டு, இந்த லெஃப்ட், இந்த இது, இந்த சைடு, இந்த இது, சரிங்களா? அப்புறம் கழுத்து, ஃப்ரண்ட் சைடு, இது ஃபுல்லாக டைட் பண்ணுறோம். சரிங்க? அப்புறம் எல்லா இடத்தையும் அப்படியே கொஞ்சம் டக்கு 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 டக்குன்னு கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி வர பார்த்துக்குங்க. ஃப்ரீ பண்ணிட்டு திரும்பவும் ஒவ்வொரு இடமும் டைட் பண்ணி டைட் பண்ணி ஃப்ரீ பண்ணுறோம். சரிங்களா? முதல்ல வந்து இந்த கால்கிட்ட, அதுக்கப்புறம் இப்படி தொடைப்பகுதி, சரிங்களா, பெட்டாக்ஸு, செஸ்ட்டு, அடுத்து இந்த இடம், ஆர்ம்ஸு, இந்த இடம், அப்புறம் வந்து ஷோல்டர், கழுத்து, இந்த இடம், இப்படி. ஓகேங்களா? இப்போ வந்து மறுபடியும் அதே மாதிரி ஃபுல்லாக டைட் பண்ணுறோம். டைட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு இடமா ஃப்ரீ பண்ணுறோம். அதே மாதிரி இப்போ அப்படியே ஒவ்வொரு இடமா ரிலீஸ் பண்ணிகிட்டே வரோம். இதற்கு அடுத்ததாக அடுத்த முறை நாம் இதற்கு அடுத்த பயிற்சியினை சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.